பரிபாடல் 7. பூத்திருக்கிற தாமரை பூ போல மதுரை நகர் இருக்குது. நகர நோக்கி வர்ற வீதிகள் பூவிண்ட இதழ்கள் மாதிரி இருக்குது. இதழ்களால காக்கப்படுற விதைகளைப் போல பாண்டியண்ட கோட்டை இருக்கு. அங்க வாழ்ற தமிழ் மக்கள் பூவிண்ட மகரந்தங்கள போல இருக்கிறாங்க. பூந்தேன் குடிக்க வார வண்டுகள் மாதிரி இரவலர்கள் வாராங்க. வளமான வஞ்சிலையும் உறையூரிலையும் வாழுற குடிகள் போல மதுரை மக்கள் கோழி கூவி எழும்ப மாட்டாங்க. அவைய கோழி கூவ முதல் கேட்கிற திருமுறை பாடல்களோட ஒலியில தான் கண்முழிப்பாங்க. செய்யுள்: மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவொடு புரையும் சீர் ஊர். பூவின் இதழகத்து அனைய தெருவம் இதழகத்து அரும்பொகுட்டு அனைத்தே அண்ணல் கோயில் தாதின் அனையர் தண் தமிழ்க் குடிகள் தாது உண் பறவை அனையர் பரிசில் வாழ்நர். பூவினுள் பிறந்தோன் நாவினுள் பிறந்த நான்மறை கேள்வி நவில் குரலெடுப்ப ஏம இன் துயில் எழுதல் அல்லதை வாழிய வஞ்சியும் கோழியும் போலக் கோழியின் எழாது எம் பேர் ஊர் துயிலே. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.